Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது.
உங்களை
மனதுக்கு இதமான நாவல்களை இதமும் கேட்டு மகிழுங்கள்.
இனிய நிதமும் கேட்டு
உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நாவல்களை சேனலை சப்ஸ்கிரைப் ஷேர் அண்ட்
லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன்.
ஆடியோ நாவல்
நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ.
மாடர்ன் லவ் ஸ்டோரியை.
அத்தியாயம் 19. கிருஷ்ணா தன்னிடம் காதலை கூறிய விஷயத்தை துளசி சுகன்யாவிடம் மறைக்காமல் உரைத்து விட்டாள். சுகன்யா இது சரியா தவறா என்று ஆராயும் நிலையையெல்லாம் தனது தோழி கடந்துவிட்டாள் என்பதை புரிந்து கொண்டாள். எனவே அவள் இதற்கு மேல் துளசியை கட்டுப்படுத்த விரும்பவில்லை. அதே போலதான் விஸ்வாவும். ஆனால் கிருஷ்ணா தனது காதலை துளசியிடம் தெரிவித்த விஷயத்தை விஸ்வாவிடம் கூறியதும் முதல் சாராமாரியாக அவன் கிருஷ்ணாவை திட்டத்தான் செய்தான். டேய், என்னடா பண்ணி வச்சிருக்க? Are you crazy? துரைக்கு கொஞ்ச நாள் வெயிட் பண்ண முடியாதோ? துளசி சின்ன பொண்ணுடா, இப்பதான் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறா. இப்ப போய் லவ்வ சொல்லி வச்சிருக்கியே, உன்னை என்னதான் பண்றது கிருஷ்? நான் என்ன பண்றது விஸ்வா, அன்னைக்கு நான் அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருந்தேன், சோ சொல்லிட்டேன்டா. அது ஒன்றும் அவ்வளோ பெரிய தப்பு இல்லையே. நான் என்ன நாளைக்கேவா துளசியை மேரேஜ் பண்ணிக்க போறேன்? அவ படிச்சு அவளோட ஆசைப்படி அவ ஃபேஷன் டிசைனரா ஆனதுக்கு அப்புறம் தான் நாங்க அதை பத்தி யோசிக்கவே செய்ய போறோம். அது வரைக்கும் நாங்க லவ் பேர்ட்ஸ் தான் என்று சொல்லி விஸ்வாவை சமாளித்து வைத்தான் கிருஷ்ணா. நாளாக நாளாக அவர்களின் காதல் இன்னும் வலுவானது. துளசிக்காக கிருஷ்ணா கோயம்புத்தூரை மறந்து ஊட்டி எஸ்டேட்டை கதி என்று கிடந்தான். அதற்காக முழுவதுமாக மற்றவற்றை மறந்துவிடவில்லை. அடிக்கடி கோவைக்கு சென்று மில் வேலைகளையும் கவனித்துக் கொண்டிருந்தான். துளசிக்கு தேர்வு ஆரம்பிக்கவிருந்த சமயம் தேர்வுக்கு படிப்பதற்காக கல்லூரி விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. அன்று கல்லூரிக்கு கடைசி நாள் என்பதால் துளசியும் சுகன்யாவும் வெளியே சுற்றிவிட்டு சற்று தாமதமாக வீடு திரும்புவோம் என்று ஊர் சுற்ற கிளம்பினார்கள். இருவரும் சிறிய அளவில் அவர்களின் சுற்று வட்டாரத்தினருக்கு உடைகளை தைத்துக் கொடுக்க ஆரம்பித்திருந்த சமயம் அது. எனவே அதற்கு தேவையான பொருட்களையும் வாங்கிக் கொள்ளலாம் என்ற எண்ணத்துடன் கடை கடையாக ஏறி இறங்கினர். அச்சமயத்தில் துளசிக்கு கிருஷ்ணாவிடம் போனில் அழைப்பு வரவே ஆவலுடன் எடுத்தவள், கிரிஷ், எங்க இருக்க? நானும் சுக்கியும் இன்னைக்கு திங்ஸ் வாங்குறதுக்காக ஷாப்புக்கு வந்திருக்கோம் என்று பேச ஆரம்பிக்கவும் சுகன்யா தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க ஒதுங்கிவிட்டாள். போனில் கிருஷ்ணா அவளை தான் பார்த்து கொண்டிருப்பதாக கூற துளசி சுற்றுமுற்றும் பார்த்தபடி அவனை தேடத் தொடங்கினாள். திடீரென்று பின்னே இருந்து ஒரு கரம் அவளது கண்களை மூடவும் அந்த கரத்தை பற்றியவள் அதில் கிருஷ்ணாவின் பிறந்த நாளுக்காக தான் அளித்திருந்த வெள்ளை மோதிரத்தை தடவி பார்த்து கண்ணை மூடியது கிருஷ்ணாதான் என்று அறிந்து கொண்டாள்.
நான் உன்னை கண்டுபிடிச்சிட்டேன் கிரிஷ், கையெடு. ஓ, என் பேபி எவ்வளவு புத்திசாலியா வளர்ந்துட்டா. நீ என்ன கிண்டல் பண்றியாடா? ஐயோ, உன்னெல்லாம் கிண்டல் பண்ண முடியுமா? நீ யாரு, எப்படிப்பட்ட ஆளு? அது இந்த பயத்தை எப்போ மனசுல வச்சுக்கோ தம்பி. That's good for your heart and health என்று எச்சரித்தவளின் தோளில் கையை போட்டான் கிருஷ்ணா. துளசி, நீ இனிமே முழுசா படிப்புல இறங்கிடுவ. என் கூட ஸ்பெண்ட் பண்ண உனக்கு டைம் இருக்காதுல்ல. சோ இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் என் கூட ஸ்பெண்ட் பண்ணு ப்ளீஸ். I promise, நான் ஈவினிங் 5 o'clock முன்னாடியே உன்னை வீட்டுல டிராப் பண்ணிடுவேன் என்று கழுத்தை தொட்டு சத்தியம் செய்ய துளசிக்குமே அவனுடன் இருக்கத்தான் விருப்பம். ஆனால் அவள் சுகன்யாவுடன் வந்திருந்தாளே, எனவே முடியாது என்று அவளது உதட்டை பிதுக்கியவள், நான் சுகி கூட வந்திருக்கேன் கிரிஷ், அவ என்னை எங்கேயும் போக அலோ பண்ண மாட்டாளே என்று கூறியவளின் கன்னம் பற்றி கொஞ்சினான் கிருஷ்ணா. அச்சோ, இந்த குட்டி பாப்பாவ பூச்சாண்டி பிடிச்சிட்டு போயிடுவானோன்னு அந்த குட்டி பாப்பாவுக்கு பயம் போல என்று கிண்டல் செய்தவனின் செவியில் விழுந்தது சுகன்யாவின் நான் ஒண்ணு குட்டி பாப்பா இல்ல மிஸ்டர் கிருஷ்ணா என்ற கணீர் குரல். கிருஷ்ணா துளசியின் கன்னத்தை விட மனம் இல்லாதவனாய் அவளோடு சேர்ந்து திரும்பியவன் அங்கே கத்திரிக்காய்க்கு கை கால் முளைத்தது போல நின்று கொண்டிருந்த ஒரு இளம் பெண்ணை பார்த்து, யாருடா இது என்பது போல வேடிக்கை பார்க்க அவளோ அவன் அருகில் நின்ற துளசியை தன் அருகில் இழுத்து கொண்டாள். கிருஷ்ணாவுக்கு புரிந்து போயிற்று அவள் யார் என்று. இந்த 5 அடி கத்திரிக்காய்தான் துளசி அவ்வளவு தூரம் பயந்த சுகன்யாவா என்று கிண்டலுடன் எண்ணிக்கொண்டான். அவனது குட்டி பாப்பா என்ற வார்த்தையில் அவள் எரிச்சலுற்றிருக்கிறாள் என்பதை அவள் முகபாவத்திலிருந்து அறிந்து கொண்டான் அவன். சுகன்யாவிடம் துளசி கிருஷ்ணாவை அறிமுகப்படுத்தி வைத்தாள். சுகன்யாவுக்கும் அவனை குறை சொல்ல எதுவும் இல்லை. பார்ப்பதற்கு கண்ணியமானவனாக இருக்கிறான். தன்னுடன் பேசிய நேரங்களிலும் அவனது பார்வை காதலுடன் துளசியையே சுற்றி சுற்றி வருவதைக் கண்டு உள்ளுக்குள் மகிழ்ந்து போனாள் சுகன்யா. இறுதியாக துளசியின் கனவுலோகத்தின் ராஜகுமாரன் வந்தே விட்டான் என்பதில் அவளுக்குமே மகிழ்ச்சிதான். எனவேதான் கிருஷ்ணா அவளுக்கு வைத்த ஜிஞ்சர் பிரெட் என்ற பெயரையும் அவள் பொருட்படுத்தவில்லை. துளசியை 5 மணி வாக்கில் வீட்டில் விட்டுவிட வேண்டும் என்ற நிபந்தனையோடு அவளை கிருஷ்ணாவுடன் அனுப்பி வைத்துவிட்டு கிளம்பினாள் சுகன்யா. துளசி கிருஷ்ணாவின் காரில் அமர்ந்தவள், நம்ம எங்க போகிறோம் கிருஷ் என்று கேட்க, வேறங்க, நம்ம பங்களாவுக்கு தான் என்று அவன் சொல்லவும் துளசி கண்ணை உருட்டவே, உடனே மிரட்டாதடி, ஜஸ்ட் அங்க போய் சாப்பிட்டுட்டு எஸ்டேட் ரவுண்ட் வருவோம்னு சொல்ல வந்தேன். என்ன சந்தேகப்படுறதே வேலையை வச்சிருக்க நீ. விரலை நீட்டி மிரட்டியபடியே காரை அவனது எஸ்டேட்டை நோக்கி செலுத்த ஆரம்பித்தான் கிருஷ்ணா. ஆனால் அங்கே ஒருவன் மறைந்திருந்து அவனையும் துளசியையும் கண்காணித்தது, அவர்களை புகைப்படம் எடுத்தது எதையும் கிருஷ்ணா அறியவில்லை. கிருஷ்ணாவின் கார் அங்கிருந்து அகன்றதும் போனை எடுத்து விவரங்களை சொல்ல ஆரம்பித்தான் அவன்.
ஹலோ அகில் சார், நான் தேவா பேசுறேன். கிருஷ்ணா சார் இப்பதான் ஒரு பொண்ணோட கார்ல போறாரு. நான் போட்டோ எடுத்துட்டேன் சார், உங்களுக்கு அனுப்பிடவா என்றபடி நகர்ந்தவன் அளித்த தகவல்களோடு கிருஷ்ணாவும் துளசியும் அருகருகே நிற்கும் புகைப்படங்களும் அவனது போனை அடைய அவற்றை வெறித்துக் கொண்டு நின்றிருந்தான் அகிலேஷ் சக்கரவர்த்தி. அவனது மனதில் ஏஞ்சலினாவின் நினைவு எழுந்தது. என்னை ஏஞ்சலினா கிட்ட கடைசி வரைக்கும் நெருங்க விடாம பண்ணிட்டு நீ மட்டும் சந்தோஷமா காதலிச்சிடுவியா கிருஷ்ணா? நான் இருக்க வரைக்கும் அது நடக்காதுடா. என் பிசினஸ்ல, பர்சனல் லைஃப்ல உன்னால நான் பட்ட கஷ்டங்கள் அதிகம். அது எல்லாத்துக்கும் மொத்தமா உன்னை பழி வாங்குறதுக்கு இப்பதான் எனக்கு சந்தர்ப்பம் வாச்சிருக்க என்று வெஞ்சினத்தோடு உரைத்தவன் யாருக்கோ போன் செய்து பேச ஆரம்பித்தான். ஹலோ, நீ எப்படி இருக்க? இப்ப பிரச்சனை என்ன பத்தி இல்ல, உன்னோட உயிர் காதலன் கிருஷ்ணாவை பத்தி. ஊட்டில தான் அவன் இப்ப இருக்கிறான். அங்க அவனையே சுத்தி சுத்தி வர்றா ஒரு பொண்ணு. இப்படியே போனா கிருஷ்ணா உன் கனவுல கூட உனக்கு கிடைக்க மாட்டான். இத நீ கிருஷ்ணா கிட்டதான் கேட்கணும். நீ எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டேன்னு உன்னை வேண்டான்னு சொல்லிட்டு அவன் வேற ஒரு பொண்ணை செலக்ட் பண்ணிருக்கான். உன் அழகுல அவ பாதி கூட வரமாட்டா. எல்லாம் உன் கையில தான் இருக்கு. இப்ப விட்டனா நீ இந்த ஜென்மத்துல கிருஷ்ணாவை பத்தி யோசிக்க கூட முடியாது. உனக்காக எந்த ஹெல்ப் வேணாலும் நான் செய்ய ரெடியா இருக்கேன். பட் ஏஞ்சலினா தன்னோட மரண படுக்கையில கிருஷ்ணாவை கிஸ் பண்ணின போட்டோ இருக்குன்னு சொன்னியே, அது எல்லாமே எனக்கு வேணும். நீ அதை மட்டும் எனக்கு அனுப்பு. அதை வச்சே கிருஷ்ணா அமெரிக்கா வர வைக்கிற. ஓகே, நீ போட்டோவை அனுப்பு. பாய், டேக் கேர் என்று எதிர்முனையில் இருந்தவளிடம் உரைத்துவிட்டு போனை வைத்தான் அகிலேஷ். கிருஷ்ணா, உன்னோட வாழ்க்கையில காதல் அஸ்தமனமாகிற நேரம் வந்துருச்சுடா. காதலியோட பிரிவை நினைச்சு நீ துடிக்கிறத பார்த்து நான் கண் குளிர ரசிக்கணும். இனிமே எல்லாமே இந்த அகிலேஷ் சக்கரவர்த்தி நினைக்கிற மாதிரிதான் நடக்கும் என்று உறுதியுடன் சொல்லிக் கொண்டான் அவன். எஸ்டேட் பங்களா. கிருஷ்ணா துளசியுடன் மாடி வராண்டாவில் அமர்ந்திருக்க இருவரின் முன்னே சாப்பாடு பரப்பி வைக்கப்பட்டிருந்தது. கிருஷ்ணா தாங்கள் வரப்போகும் விஷயத்தை முன்கூட்டியே கூறிவிட்டதால் பங்களாவின் சமையல்காரரிடம் தகவல் தெரிவித்துவிட அவரும் அவன் சொன்ன அனைத்தையும் சமைத்து தயாராக வைத்திருந்தார். துளசி வரும்போதே பசிக்கிறது என்று சொல்லிவிட வந்ததும் வராததுமாக இருவரும் சாப்பிட அமர்ந்தனர். மாடி வராண்டாவில் வேடிக்கை பார்த்தபடி சாப்பிட்டால் நன்றாக இருக்கும் என்று துளசி சொல்லிவிடவே கிருஷ்ணா அவளுடன் சேர்ந்து அனைத்தையும் மாடிக்கு எடுத்துச் சென்றான். இருவரும் அருகருகே அமர்ந்தவர்கள் அவர்களுக்கான உணவை தட்டில் போட்டுக்கொண்டு கலகலப்பாக உரையாடியபடி சாப்பிட ஆரம்பித்தனர். கிரிஷ், நான் உனக்கு ஒரு நிக்நேம் வச்சிருக்கேன் தெரியுமா? அதுவும் உன்னை பாக்குறதுக்கு முன்னாடியே என்று துளசி கூறவும் கிருஷ்ணாவின் புருவங்கள் ஏற இறங்கியது அழகாய்.
என்ன நிக்நேம் பேபி என்றவனிடம், பிரின்ஸ் நல்லாக்கா என்று ஆவலுடன் கேட்க, சூப்பரா இருக்கு, என் பேபி மாதிரியே. நானும் உனக்கு ஒரு நிக்நேம் வச்சிருக்கேன், பட் அதை இப்போ சேஞ்ச் பண்ணணுமே என்று கவலை போல சொன்னவனிடம், ஏன் கிரிஷ் என்று பரிதாபமாக வினவினாள் துளசி. நான் உனக்கு ஏஞ்சல்னு நேம் வச்சிருந்தேன், பட் நீதான் என்ன பிரின்ஸ் ஆக்கிட்டியே, சோ இனிமே நீ எனக்கு பிரின்சஸ் என்று கிருஷ்ணா அழகாய் விளக்க, வாவ் கிரிஷ், ரெண்டுமே நல்லா இருக்குடா என்றபடி சாப்பாட்டை ஒரு பிடி பிடிக்க ஆரம்பித்தாள் துளசி. நான் உன்னை விட 6 வயசு பெரியவண்டி, என்ன வாடா போடான்னு கூப்பிடுற என்று பொய்யாய் குறைபடவே, நீ என்னோட பிரின்ஸ் ஆயிட்டல, அப்புறம் மரியாதைல எதிர்பார்க்க கூடாது. அன்பானவங்களை மரியாதை கொடுத்து கூப்பிடுறது ஏதோ தூரமா நிறுத்தி வைக்கிற மாதிரி இருக்கு கிரிஷ் என்று சொல்லிவிட்டு சூப் கிண்ணத்திலிருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து அவன் வாயில் ஊட்டிவிட்டாள் அவள். கிருஷ்ணா சூப்பை குடித்தவன், ஆஹா, அப்ப மிஸ்டர் ராமமூர்த்தியும் நீ டே ராமமூர்த்தின்னு கூப்பிடலாமே, because அவரும் உனக்கு அன்பானவர் தானே என்று கிண்டலாய் சொல்லி கண் சிமிட்ட துளசி தனது தந்தையை கேலி செய்ததில் கடுப்பாகி அவனது புஜத்தில் கிள்ளி வைத்தாள். ஆ, வலிக்குதிரி ராட்சசி என்றபடி கையை தடவி விட்டு கொண்டான் கிருஷ்ணா. நல்லா வலிக்கட்டும்டா, எங்க அப்பாவை நீ கிண்டல் பண்ணுவியா, கொன்னுடுவ ராஸ்கல் என்று விரலை நீட்டி மிரட்ட, ரொம்ப மிரட்டாதடி, இன்னும் கொஞ்ச நாள் தான், நமக்கு மேரேஜ் மட்டும் ஆகட்டும், எனக்கும் ஒரு மகள் பிறப்பா. நீ இப்ப சொல்றியே இதே வார்த்தைய அவ உன்கிட்ட சொல்லுவா. ஐயோ, அந்த காட்சியை நினைச்சா இப்பவே உள்ளுக்குள்ள ஆனந்தமா இருக்குதே. அப்ப உன் முகம் போற போக்க நினைச்சா இன்னமும் ஆனந்தமா இருக்கு என்று இன்னும் அதிகமாக கேலி செய்ய இருவரும் செல்லமாக சண்டையிட்டபடியே சாப்பிட்டு முடித்தனர். துளசி சாப்பிட்டு விட்டு கையை கழுவிவிட்டு கிருஷ்ணாவுடன் சேர்ந்து பாத்திரங்களை கீழே எடுத்துச் சென்றவள் அவன் உள்ளே வைத்து விடுவதாக சொல்லவும் மாடியில் வைத்துவிட்டு வந்த தனது பேக்கை எடுக்கச் சென்றாள். அங்கே அவளது பேக்கின் அருகில் ரிங்டோன் அடித்தபடி கிடந்தது அவனது மொபைல் போன். எடுத்தவள் யாரென்று பார்க்க ஏதோ வெளிநாட்டு எண் என்று தெரிந்ததும் யாராக இருக்கக்கூடுமென்ற ஆர்வத்துடன் அந்த அழைப்பை ஏற்றாள். ஹலோ, who is this என்று கேட்டவளுக்கு who are you என்ற அமெரிக்க ஆங்கில உச்சரிப்பில் இருந்த கேள்வியுடன் கூடிய பெண் குரல் பதிலாக மறுமுனையிலிருந்து வர யாரோ கிருஷ்ணாவிற்கு தெரிந்தவர்கள் போல என்று எண்ணினாள் துளசி. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் கிரிஷ் கிட்ட கொடுக்கறேன் என்றவளுக்கு, கிரிஷா, நீ யாரு, அவனோட கரண்ட் கேர்ள் ஃப்ரெண்டா என்று ஏளனத்துடன் கேட்டாள் அந்த மறுமுனையில் அழைத்திருந்த பெண். துளசிக்கு அந்த வார்த்தையும் அவள் பேசிய தொனியும் எரிச்சலூட்ட, எக்ஸ்கியூஸ் மீ, கிருஷ்ணா இனி ஜென்மத்துக்கும் உன் கூட பேச மாட்டான், மரியாதையா போனவை என்று அந்த எரிச்சலை சற்றும் மறைக்காத குரலில் கூறிவிட்டு போனை வைக்கப் போனவளை தடுத்தது மறுமுனையில் கேட்ட அமெரிக்க மங்கையின் குரல்.
ஓவரா ஆட்டிடியூட் காட்டாத, ஓகே? நேத்திக்கு நான், இன்னைக்கு நீ, நாளைக்கு வேற ஒருத்தி. இதுதான் கிருஷ்ணாவோட லைஃப் ஸ்டைல். இன்னைக்கு நீ என்கிட்ட பேசின இதே வார்த்தைய நீ ஒரு நாள் இன்னொரு பொண்ணோட வாயிலிருந்து கேப்ப என்று உரைத்துவிட்டு போனை வைத்து விட்டாள் அந்த அமெரிக்க பெண். துளசி பொங்கி வந்த கடும் கோபத்துடன், இந்த மாதிரி ஃப்ரெண்டு கிறிஷுக்கு எப்படி வாய்ச்சாலோ, சீ, எவ்வளவு சீப்பா பேசுறா. இது கிறிஷுக்கு தெரிஞ்சா அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்படும். என் ஃப்ரெண்டே என்னை பத்தி இப்படி தப்பா பேசுறாளேன்னு 3 நாளைக்கு ஃபீல் பண்ணுவான். இது அவனுக்கு தெரியவே கூடாது என்று எண்ணியவளாய் அவனது போனிலிருந்து அந்த அழைப்பு வந்ததற்கான ஆதாரத்தை அழித்துவிட்டு தனது பேகுடன் கீழே சென்றாள் துளசி. அவளை கண்டதும் மலர்ந்த கிருஷ்ணாவின் முகம் சற்று முன்னர் இருந்த கோபத்தை அழித்துவிட துளசியின் முகமும் பூவாய் மலர்ந்தது. ஓடிச் சென்று கிருஷ்ணாவை அணைத்துக் கொண்டாள் துளசி. நேத்தைக்கு நான், இன்னைக்கு நீ, நாளைக்கு வேற ஒருத்தி என்ற வார்த்தை காதில் ஒலிக்கவும் துளசி கிருஷ்ணாவை இறுக்கமாக அணைத்துக் கொண்டாள். நான் யாருக்கும் உன்னை விட்டுக் கொடுக்க மாட்டேன் கிருஷ் என்று உறுதியாக சொல்லிவிட்டு அவனை அணைத்துக் கொண்டவளின் நெற்றியில் முத்தமிட்டான் கிருஷ்ணா. எஸ்டேட்டு சுத்தி பார்ப்போமா பிரின்சஸ் என்று கேட்டவனுக்கு உற்சாகமாக தலையசைத்துவிட்டு அவனுடன் கிளம்பினாள் துளசி. அந்த அமெரிக்க பெண் பேசியதை அப்போதே கிருஷ்ணாவிடம் சொல்லியிருந்தால் தங்கள் வாழ்வில் நிகழப்போகும் அனர்த்தங்களையும் 6 வருட பிரிவையும் தவிர்த்திருப்பாள் துளசி. ஆனால் விதி என்ற கதாசிரியன் எழுதிய கதையில் துளசியும் கிருஷ்ணாவும் 6 வருடங்கள் பிரிந்து வருந்த வேண்டுமென்று தீர்மானித்த பிறகு வேறு யாராலும் அதை மாற்ற முடியுமா என்ன?